அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். எளிய பரிகாரம். புதன் திசை. புதன் திசையில் இருந்துக்கிறது பார்த்திங்கன்னா நன்மை தீன்மைகளை பற்றியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும். இரவு பகல், இன்பம் துன்பம், ஏற்றம் இறக்கம், இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு திசைகள் வரும்போது ஒவ்வொரு மாறுதல் நமக்கு கிடைக்கும். ஒரு திசை நமக்கு வந்தது அப்படின்னா நம்மளை உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தும். ஒரு திசை வந்தது அப்படின்னா நம்மளைய கோமனாண்டியாக நிறுத்திடும். அப்போ எல்லாமே கிரகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால தான் நம்மளுடைய உடலோடைய அமைப்பே பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது கோள்களால் படைக்கப்பட்டது. பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன் அப்படின்ட்டு நமக்கு ஒம்பது தோரங்கள். மூக்கில் ரெண்டு ஓட்டை, காதில் ரெண்டு ஓட்டை, தொப்புள் ஒரு ஓட்டை, சிறுநீர் கழிப்பது ஒரு ஓட்டை, மலம் கழிப்பது ஒரு ஓட்டை, ஒம்பது ஓட்டை நமக்கு கொடுத்துருக்கிறது நாக்கு. அப்போ இந்த நாக்கு இது எல்லாமே வந்து நமக்கு சுவாசிக்கிறது. பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, நம்ம மலம் ஜலம் கழிப்பதோடு சேர்த்து ஒம்பது. அப்போ ஒம்பது தோரம் நமக்கு உடல் பார்த்திங்கன்னா நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம், பஞ்சபூதத்தால் ஏற்பட்டது. அப்போ அவங்களுக்கும் நமக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்டட் இருக்குது. எப்படி ஒரு செல்லுக்கு சார்ஜர் போட்டோம்னா ஒரு சார்ஜர் ஏறுதோ அதுபோல் கிரகங்களும் நமக்கு ஒரு சார்ஜர் மாதிரி. அப்போ புதன் திசை நெகட்டிவ்ஸ் அது நமக்கு பாசிட்டிவாக வரணும் அப்படின்னா நெகட்டிவ்ஸை சரி பண்ணிட்டாவே பாசிட்டிவ் நமக்கு தானாக வந்துடும். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு இடம் துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னா அந்த இடத்த சுத்தப்படுத்தி சென்ட் அடிச்சிட்டோம்னா வாசனை வரும். அப்போ அந்த இடத்துல நிற்க முடியும். அப்போ அந்த துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருந்தால் சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா சரியாகாது. சரி பண்ணுறனா மட்டும்தான் சரியாகும். அப்போ அந்த வாசனை நமக்குள்ளார நல்ல வாசனை வந்தால் நம்ம மூக்கு முகர்ந்து நம்மளை அந்த இடத்துல நிற்க வைக்கும். அதே தவறான வாசனை வந்தால் துரத்திடும். அதே போல் தான் நெகட்டிவ்ஸ் புதன் திசையால் வரக்கூடியது. அப்போ இதை நம்ம பாசிட்டிவாக பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி? புதன் திசை நடக்கும்போது பச்சை கலர் வஸ்திரங்கள் இறைவனுக்கு வாங்கி தரலாம், நண்பன் நண்பர்களுக்கு வாங்கி தரலாம்.
இளம் பெண்கள், திருமணம் ஆகக்கூடிய இளம் பெண்களுக்கு பதினேழு பேர்த்துக்கு வசதி இருந்தால் பதினேழு பேர்த்துக்கு வாங்கி தரலாம். வசதி இல்லை அப்படின்னா நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு வாங்கி தரலாம். அதுவும் பச்சை கலராக. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு பச்சை கலரால் ஜாக்கெட் பிட்டு பச்சை கலரால் விலையில் வாங்கி கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைவா. சீக்கிரமாக நம்மளுடைய லைஃப்பை மாற்றுவா. நம்மளோட அரசு அதிகாரிகள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் பேனா, கையெழுத்து போடுறவங்களுக்கு பச்சை கலர் பேனா வாங்கி கொடுத்தோம்னா அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. நமக்கு அதை எழுத எழுத என்ன ஆகும், மை தீரும். அப்போ நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துடும். அதே போல் பச்சை பயிர் தானியம், அந்த தானியத்தை பதினேழு கிலோ கோயிலுக்கு தானமாக தரலாம். இல்லை ஊனமுற்றவர்கள் அன்னதானம் நடக்கக்கூடிய இடத்துல ரெண்டு வெங்காயம் ரெண்டு வரமிளகாய் போட்டு அதை அப்படியே தேங்காய் பூ போட்டு தாளித்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்துக்கும் உணவாக கொடுத்தோம் அப்படின்னா பிறர் சாப்பிடும் போது நமக்கு அந்த தோஷங்கள் சரியாயிரும். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் ஒரு எளிமையான பரிகாரத்தை எதுக்காக கொடுக்குறோம், மக்கள் ஏதாச்சும் ஒரு வகையில் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். அதே உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு பச்சை கலரில் வரக்கூடிய இளநீ, பச்சை கலராக இருக்கக்கூடிய இளநீ பார்த்து வாங்கி தரணும். பச்சை கலரில் இருக்கக்கூடிய கொய்யாப்பழம், வெள்ளரிக்காய், இது மாதிரி தானமாக வாங்கி கொடுக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். விவசாயிங்களுக்கு பச்சை பயிரை அறுவடை விதைக்கிறதுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரும். இது வந்து மனிதனுடைய உடலோடைய அமைப்பு என்னென்னா பிறருக்கு உதவி செய்கிறதுக்கு தான், தான் மட்டும் வாழ்கிறதுக்காக இல்லை. இந்த பதிவு கூட எதுக்காக போகிறேன்னா தான் கற்ற வித்தைகளை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என்ன காரணம், எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டால் அது கருமா, மற்றவனுக்கு கொடுத்துட்டா நீங்கள் பார்க்குறீங்க பார்க்கல அது எனக்கு தேவையில்லை. ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது கடவுளுடைய உத்தரவு. நான் கொடுத்துட்டா அடுத்த பிறப்பு நான் எடுக்க மாட்டேன், அதற்காக நான் கொடுத்துட்றேன். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து பயனட பலனடைங்க. என் பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தரோம். நம்மளுடைய நவகிரக கருப்புசாமிக்கு நீங்கள் ஏதாச்சும் உதவி செய்யணும்னு நினச்சா இந்த வீடியோவை நாலு பேர்த்துக்கு உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு நாள் உங்களுடைய இதில் வைங்க, உங்களுடைய நண்பர்கள் பார்க்கட்டும். தான் பெற்ற இன்பம் வையகமும் பெற வேண்டும். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு.
ஆன்மீக தகவலுக்கு என்னை கூப்பிடலாம். வேறு எந்த பரிகாரமாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்கள். உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. வாழ்க வையகம், பெறுக.